அனைவருக்கும் அன்பின் வணக்கம். சங்ககால பெண்களின் நிலையை எடுத்துரைப்பது இந்த காணொளியின் நோக்கம். ஒரு காலத்தைச் சேர்ந்த சமூகம் உயர்நிலையில் இருந்தது என்பதை மதிப்பிடுவதற்கு அளவுகோல் அக்காலத்தில் வாழ்ந்த பெண்களின் நிலையே ஆகும். சங்க காலத்தில் பெண்கள் சுதந்திரம் பெற்றிருந்தனர். அவர்களுக்கு கல்வியும் கலைகளும் மறுக்கப்படவில்லை. தங்கள் வாழ்க்கை துணைவரை தாங்களே தேர்ந்தெடுக்கும் உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆடவர்கள் வீரத்தையும் பெண்கள் கற்பையும் சிறந்த அணிகலன்களாக கொண்டிருந்தனர். தினைப்புனம் காத்தலையும் பெற்றோருக்கு உதவியாக இருத்தலும் அவர்களின் முக்கியமான கடமையாக இருந்தது. அவர்கள் அந்த கடமையை நேர்த்தியாக செய்தனர். அதற்காக வேண்டி சங்க காலத்து மகளிர் ஆட்சி பொறுப்பில் இருந்தார்களா? இல்லை. அமைச்சர் பொறுப்பில் இருந்தாரா? இல்லை. படைத்துறையில் இருந்தார்களா? இல்லை. ஆனால் புலவராக விளங்கியிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு ஔவையார். ஔவையார் அதியமானுக்காக வேண்டி தொண்டைமானிடம் தூதுவராக செல்கின்றார். இப்படி தூதுவாக செல்லக்கூடிய அளவிற்கு, அது மட்டுமல்ல, புலவர் என்ற அந்த நிலையினால தன்னுடைய அதியமானுக்காக வேண்டி பரிந்து பேசக்கூடிய ஒரு அன்பான ஒரு புலவராகவும் இருக்கின்றார். ஒரு நேசத்துக்கு உரியவராகவும் இருக்கின்றார். இந்த வகையில் ஒரு சிறந்த அரசியல் நிலைப்பாடு பெண்களுக்கு அந்த காலத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, ஒரு சிறந்த பெண் சொல்லுகிறாள், ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அப்போ ஈன்று புறம் தருகின்ற சமயத்திலேயே அவனுடைய சிந்தனையில் ஒரு பெரிய மாற்றத்தை அந்த பெண் உருவாக்கி விடுகின்றாள். தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பருவ காலகட்டங்களையே அவனுக்கு தேவையான வீரத்தை, அவனுக்கு தேவையான வாழ்க்கைக்கு நிலையை அவனுக்காக வேண்டி முழுமையாக சொல்லி கொடுத்துட்றாங்க. இதுதான் அந்த காலத்து நிலையாக இருந்திருக்குது. இன்றைக்கி கூட புற்றீசல் போல பெண்கள் கல்வியை தேடி போகிறார்கள். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற ஒரு சூழல்லாம் மாறி எல்லாருமே படிப்பு அப்படின்ற அந்த சூழலுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்காங்க. பெண்களுக்கு கண்டிப்பாக கல்வி அவசியம் என்பதை இன்றைய சமூகம் உணர்ந்திருக்கின்றது. அந்த கல்வியை பெற்றிருக்கின்ற சமயத்தில் பெண்கள் சான்றோனாக மாற வாய்ப்புண்டு. சான்றோராக மாறக்கூடிய அந்த பெண்கள் வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சிறந்த சான்றோர்களாக வ வளர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால் சங்க காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலையில் கல்வி என்பது ரொம்ப அவசியம், தேவை. அந்த தேவை சங்க காலத்தில் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இக்காலத்திலும் பூர்த்தி செய்யப்படுகின்ற கால சூழல் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பெண்களுடைய வாழ்க்கை தரம் மட்டுமல்ல, சமூக சூழல் நிலையும் கண்டிப்பாக மாறும் என்பதை இந்த காணொளி மூலமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.